ஆழிமறை என்றேனோ வசுதேவரை போலே. வசுதேவர் ஆழி மறை, ஆழி மழை ரெண்டும் வச்சுக்கலாம். ஏன்னா ஆழி போல் மின்னி, அந்த ஆழி மழைன்னு சொல்றோம் இல்லையா, கலாப காலத்தில் பிரளய காலத்தில் இருக்கக்கூடிய மழையில் தன் குழந்தையை தைரியமாக சுமந்து சென்றவர். ஆழியை தரிக்கக்கூடியவன் யார்? நாராயணன். நாராயணனை சொல்ல வந்தது எது? மறை. அதனால ஆழி மறை என்பது சாக்ஷாத் பகவான். ஆழி மறை என்றேனோ வசுதேவரை போலே. ஞாபகம் வச்சுக்கோங்க, பெத்தெடுத்தது தேவகி. தேவகி படுத்துன்னு தானே இருப்போம். ஷீஸ் டெலிவரிங்னா அவ புஷ் பண்றா, குழந்தை வெளியில வருது அப்படின்னு அவ படுத்துன்னு தான் இருக்கா. ஆனா அந்த குழந்தையை முதலில் பார்த்தது யார்? வசுதேவர். இவ படுத்துன்னு தானே இருக்கா, அப்பா தானே பாக்குறாரு. இப்பவே ஏறக்குறைய இப்ப நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல என்ன பண்றான்னா தந்தையார அந்த லேபர் ரூம்குள்ள விடுறா. விட்டுட்டு அவர் அதை வீடியோ பிடிச்சுட்டு இருக்காரு, அதை பண்ணிட்டு இருக்காரு, இதை பண்ணிட்டு இருக்காரு, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அங்க போர்டு வச்சிருப்பா, இத்தனை மணியில அந்த குழந்தை பிறந்ததுன்னு எழுதணும். ஏன்னா அதை வச்சுதானே நம்ம ஜாதகத்தை பிடிச்சுன்னு தினம் மீனராசி கும்பராசின்னு உட்காந்து பார்த்துட்டு இருக்கணும். 7:30 வந்துதா, 8:30 வந்துதா, 2:30 வந்துதா, சனியை நம்ம பிடிச்சிட்டோமா? ஏறக்குறைய நம்ம நடக்கிற விதத்தை பார்த்தா சனியை நம்ம பிடிச்சிருவோம் போல இருக்கு, அது நம்மளை பிடிக்கிறத விட. அவ்வளவு அவரை பத்தி சிந்தனை. அப்படி இந்த ஒரு தந்தையை விடுறா, அவருக்கு அந்த அம்பலிக்கல் கார்ட் கட்டிங்னு இப்ப விடுறா. நீங்க விதேசங்கள்லாம் போறீங்கன்னா அப்பாவே மந்திரம் சொல்லிட்டு கட் பண்ணணும், அவருக்கு மந்திரம் தெரியல, கட் பண்ண மட்டும் தெரியறது, பண்ணி விடுறார். அப்படின்னா ஒரு தந்தையை விடுவதுங்கிற ஒரு பழக்கம் உண்டு. வசுதேவர் கண்ணால பார்த்தாராம். என்ன பார்த்தார்? நம்மாத்து குழந்தை சாதாரணமா பிறக்கும், அதுக்கு மூச்சு கீச்சு விட முடியல, உடனே நியோ நேட்டல் கொண்டு போ, அங்க போ, இங்க போ, ஆஹா ஓஹோ இதெல்லாம். அவர் அதெல்லாம் பார்க்கல. ஒரு குழந்தை பிறந்துதான், சிரிச்சுதான், 32 பல்லாம், அதுக்கு 32 பல் வெளிச்சமா, 4 கையா, அதுல சக்கரமா சங்கா, ஏறக்குறைய இவருக்கு வந்து 3D movie பாக்குற மாதிரி இருக்கு. என்னையா இது அனிமேஷன் மாதிரி இருக்கு, இது என்ன நிஜமா பொய்யா, கதையல்ல நிஜம். ஆழிமறை என்றேனோ வசுதேவரை போலே.